Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
நாம் நிற்பதும் நிர்மூலமாகாமல் இருப்பதும் அவருடைய சுத்த கிருபையே. அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை. புலம்பல் மூன்று இருபத்தி ரெண்டு. அன்பான சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு நாளும் நாம் நிற்பதும் நிர்மூலமாகாமல் இருப்பதும் அவருடைய சுத்த கிருபை என்று உங்களோடு பகிர்ந்து கொள்ள தியானத்துக்காக நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு கீழ்ப்படிதலும் செவி கொடுத்தலும். கீழ்ப்படிதலும் செவி கொடுத்தலும். இது இந்த இரண்டு காரியங்கள் நாம் கடைபிடிக்க வேண்டிய ஒன்று. நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கையில், ஆவிக்குரிய வாழ்க்கையில் மிக முக்கியமானவைகள் கீழ்ப்படிதலும் செவி கொடுத்தலும். அநேக நம்ம கீழ்ப்படிகிறோம், வேதத்தை வாசிக்கிறோம், கீழ்ப்படிகிறோம், ஆனால் செவி கொடுக்கிறோமா? செவி கொடுக்காதனால் நாம் பாவத்தில் சிக்கிக் கொள்ளுகிறோம், உபத்திரவத்தில் சிக்கிக் கொள்ளுகிறோம், துன்பத்தில் சிக்கிக் கொள்ளுகிறோம், இழப்பில் சிக்கிக் கொள்ளுகிறோம். எதனால்? செவி கொடுக்காதனால். கீழ்ப்படிகிறோம், சில காலம் கீழ்ப்படிகிறோம், ஆனால் செவி கொடுக்கிறதில் நாம் தவறு செய்கிறோம். அது மிக மிகவும் நான் ஜாக்கிரதையா இருக்கணும் பிரியமானவர்களே. உதாரணத்துக்காக உங்களோட வேதாந்தத்திலிருந்து ஒரு சூழ்நிலையை உங்களோட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். நியாயாதிபதிகள் பதினஞ்சாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம். அதற்கு சாமுவேல், கர்த்தருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படிவதை பார்க்கிலும் சர்வாங்க தகனங்களும் பலிகளும் கர்த்தருக்கு பிரியமா இருக்குமோ? பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதலும் ஆட்டுக்கடாக்கள் நிணத்தை பார்க்கிலும் செவி கொடுத்தலும் உத்தமம். ஆமென். சாமுவேல் சவுலை பார்த்து சொல்லுகிற ஒரு ஜீவனுள்ள வார்த்தை பிரியமானவர்களே. ஏன் இந்த வார்த்தையை சவுலிடம் சாமுவேல் சொல்லுகிறார்? முதலாவது அதிகாரத்துக்கு முதலாவது பதினஞ்சாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் வாசித்தால் நாம் அருமையாக அந்த அதி- அதிகாரம் முழுவதும் நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா நீங்க புரிஞ்சு கொள்ளலாம் பிரியமானவர்களே. பதினைஞ்சு ஒன்றாம் வசனம். பின்பு சாமுவேல் சவுலை நோக்கி, இஸ்ரவேலாகிய த- தம்முடைய ஜனங்கள் மேல் உம்மை ராஜாவாக அபிஷேகம் பண்ணுகிறதற்கு கர்த்தர் என்னை அனுப்பினாரே, இப்போதும் கர்த்தருடைய வார்த்தைகளின் சத்தத்தை கேளும். அந்த அதிகாரம் எடுத்த முதல் வசனத்திலே கர்த்தருடைய சத்தத்தை கேளும் என்று சாமுவேல் சவுலுக்கு சொல்கிற நாம் பார்க்கிறோம்.
சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், இஸ்ரவேலர் இஸ்ரவேலர் எகிப்திலிருந்து வந்தபோது அமலேக்கு அவர்களுக்கு வழிமறித்த செய்கையை மனதிலே வைத்திருக்கிறேன். பாருங்க, கர்த்தர் அமலேக்கியர் இஸ்ரேல் ஜனங்கள் வனாந்திரத்தில் வரும்போது அவங்களை வழிமறித்து யுத்தம் பண்ணார்கள். இந்த காரியத்தை கர்த்தர் மனதில் வைத்திருக்கிறார். இதை சாமுவேலிடம் சொல்லி அது சவுலிடம் சொல்ல வைக்கிறார். எதற்காக? சவுல் அமலேக்கை மேற்கொள்வதற்காக. இதை நினை செய்கை நினைவில் வைத்திருக்க கர்த்தர் நம்ம யாத்ராகமத்தில் பதினேழாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்தை வாசிக்கணும் பிரியமானவர்களே. பின்பு கர்த்தர் மோசேயை நோக்கி, இதை நினைவு கூறும் பொருட்டு நீ ஒரு புஸ்தகத்தில் எழுதி யோசுவான் செவி கேட்கும்படி வாசி, அமலேக்கை வானத்தின் கீழெங்கும் இராதபடிக்கு நாசம் பண்ணுவேன் என்றார். பதினாறாம் வசனம், அமலேக்கின் கை கர்த்தருடைய சிங்காசனத்துக்கு விரோதமாய் இருந்தபடியால் தலைமுறை தலைமுறை தோறும் அவனுக்கு விரோதமாய் கர்த்தரின் யுத்தம் நடக்கும் என்றார். பாருங்க, ஏன் கர்த்தருக்கு இவ்வளவு ஒரு இவ்வளவு பெரிய கோபம்? தம்முடைய ஜனங்கள் வனாந்திரத்தில் வந்து வந்து கொண்டிருக்கும் போது அமலேக்கு வழிமறித்து யுத்தம் செய்கிறார்கள். தன்னுடைய ஜனங்கள் வனாந்திரத்தில், அவங்க தேசத்தில் இல்ல, வனாந்திரத்தில் இருக்காங்க, வீடு கிடையாது, எதுவும் கிடையாது. வனாந்திரத்தில் இருக்கும் போது வழிமறித்து யுத்தம் பண்றாங்க. அதனால் கர்த்தருக்கு அமலேக்கு மேல் மிகவும் கோபம். இதை நினைவு கூறுகிறார் இங்கே. இங்கே சாமுவேல் பதினஞ்சில நினைவு கூறுகிறார். சாமுவேல்கிட்ட சொல்லுகிறார், சவுலிடம் சொல்ல சொல்லி, இப்போது நீ போய் அமலேக்கை மடங்கடித்து அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் சங்கரித்து அவன் மேல் இரக்கம் வைக்காமல் புருஷரையும் ஸ்திரீகளையும் பிள்ளைகளையும் குழந்தைகளையும் மாடுகளையும் ஆடுகளையும் ஒட்டகங்களையும் கழுதைகளையும் கொன்று போட கடவாய் என்கிறார் என்று சொன்னான். பாருங்க, எல்லாவற்றையும் கர்த்தர் சாமுவேலுக்கு சொல்லுகிறார், சாமுவேல் சவுலுக்கு சொல்லுகிறார். அப்போ போய் எல்லாவற்றையும், குழந்தைகளையும் புருஷ ஸ்திரீகள் குழந்தைகள் பிள்ளைகள் எல்லா ஆடு மாடு எல்லாவற்றையும் கொன்று போடு அப்படின்றார். சவுல் இந்த இடத்தில் கீழ்ப்படுகிறார். அந்த சாமுவேல் வார்த்தை கேட்ட உடனே கீழ்ப்படிந்து உடனே இஸ்ரேலில் ரெண்டு லட்சம் பேரை தெரிந்து கொள்ளுகிறார். யூதாவில் பதினாறாயிரம் பேர், ரெண்டு லட்சத்தி பதினாறாயிரம் பேர் அவர் ஆட்களை தெரிந்து கொண்டு அமலேக்கை நோக்கி போகிறார். அந்த இடத்தில் கேனியர், அமலேக்கருடன் கேனியர் இருந்திருக்காங்க. கேனியர் இஸ்ரேல் ஜனங்கள் அடிமைத்தனத்து வனாந்தரத்தை வரும்போது கேனியர் உதவி செய்தார்கள். அதனால் சவுல் கேனியரை பார்த்து, நான் உங்களை வாரிக்கொள்ளாதபடிக்கு நீங்கள் அமே அமலேக்கியரை விட்டு ஒதுங்கி போங்கள், விலகி போங்கள். கேனியர் உடனே விலகி போனார்கள். சவுல் அமலேக்கியர் எல்லாரையும் அழைத்து, ஆனால் செய்த தவறு ஒன்று, கீழ்ப்படிந்த சவுல் சத்தத்திற்கு செவி கொடுக்கவில்லை. எந்த சத்தத்திற்கு செவி கொடுக்கவில்லை? கர்த்தர் சொன்ன எல்லாவற்றையும் புருஷர்கள், ஸ்திரீகள், பிள்ளைகள், குழந்தைகள், ஆடு மாடு எல்லாவற்றையும் கொன்று போடு என்று. ஆனால் சவுல் செய்தது எல்லாம் கொன்று போட்டான். ஆனால் அமலேக்கு ராஜாவை ஆகாகையும் ஆகாகையும் அமலேக்கின் ராஜாவாகிய ஆகாகையும் உயிரோட பிடித்தான். ஜனங்கள் யாவரும் பட்டைக்கருவினால் சங்காரம் பண்ணினான். சவுலும் ஜனங்களும் ஆகாகையும் ஆடு மாடுகளின் முதல் தரமானவைகளையும் இரண்டாம் தரமானவைகளையும் ஆட்டுக்குட்டிகளையும் நலமான எல்லாவற்றையும் நலமான எல்லாவற்றையும் அழித்து போட மனதில்லாமல் தப்ப வைத்து அற்ப அற்பமானவைகளும் உதவாதவைகளுமான சகல வஸ்துகளையும் முற்றிலும் அழித்து போட்டான். எவ்வளவு பெரிய சத்தத்திற்கு, கர்த்தருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படியாம போனது பாருங்க. ராஜாவையும் சாகடிக்கல, முதல் தரமான ஆடு மாடுகளையும் இரண்டாம் தரமான ஆடு மாடுகளையும் நல்லது எல்லாவற்றையும் அதை கொன்று போட மனதில்லாமல் உதவாது ஒன்றுக்கு உதவாதை கொன்று போட்டான். இதனால் கர்த்தருடைய வார்த்தை சாமுவேலுக்கு சாமுவேலுக்கு உண்டாகி கர்த்தர் சொல்லுகிறார், சவுலை ராஜாவாக்கினது நான் மனஸ்தாபப்படுகிறேன். முதலாவது மனஸ்தாபம் படுகிறார் கர்த்தர். நம் வாழ்க்கையில் கீழ்ப்படியாமல் செவி கொடுக்காமல் செய்கிற பாவங்கள்னால் கர்த்தர் முதலாவது மனஸ்தாபப்படுகிறார். பிரியமானவர்களே, அதை நினைக்கிறார், மனஸ்தாபப்படுகிறார். நாம் மிகவும் ஜாக்கிரதையா இருக்கணும். ஒவ்வொரு நாளும் தேவசமூகத்தில் காத்திருந்த மன்னிப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும். துணிகரமான பாவங்களாம் அநேகர் செய்கிறார்கள். துணிகரமான பாவங்கள். கர்த்தரை ஏற்றுக்கொண்டு வேதாந்தத்தை வாசிக்கிறார்கள், ஜெபிக்கிறார்கள், மாதந்தோறும் திருவிருந்து ஆராதனை கலந்து கொள்கிறார்கள், திருவிருந்து எடுக்கிறார்கள். ஆனாலும் துணிகரமான பாவங்களில் ஈடுபடுகிறார்கள். கர்த்தருக்கு அது மனஸ்தாபம் உண்டு பண்ணும் பிரியமானவர்களே. இரண்டாவதாக, இந்த வார்த்தையை கேட்டுடனே சாமுவேல் ரா முழுவதும் துக்கித்து சவுலை தேடி மறு மறுநாள் காலை சவுலை தேடி போகிறார். சவுலிடம் கேட்கும் போது, உம்முடைய தேவனாய கர்த்தரின் சித்தப்படி நான் செய்தேன், அமலேக்கெல்லாம் கொன்று போட்டேன். அப்ப சவுல் சொல்லுகிறார், அப்ப அந்த ஆடு மாடு சத்தம் என்ன? நீ கர்த்தருடைய சத்தத்தை கீழ்ப்படியவில்லை.
கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாதனை செய்தாய். இரண்டாவது, கர்த்தருடைய பார்வைக்கு அது என்னவா இருந்தது? பொல்லாதவைகளா இருந்தது. பிரியமானவர்களே, நாம் மிகவும் ஜாக்கிரதையா இருக்கணும். முதல்ல கர்த்தர் மனஸ்தாபப்படுகிறார். இரண்டாவது, கர்த்தருடைய பார்வைக்கு அது பொல்லாப்பா இருக்கிறது. மிகவும் மிகவும் ஜாக்கிரதையா இருக்கணும். நாம் செய்கிற காரியங்கள், மீறுகிற காரியங்கள், கட்டளைகளை மீறுகிற காரியங்கள், நிபந்தனைகளை மீறுகிற காரியங்கள், உபதேசங்களை மீறுகிற காரியங்கள் மிக மிகவும் ஜாக்கிரதையா இருக்கணும். நம் நடத்தை ஜாக்கிரதையா இருக்கணும். பரிசுத்தம் இருக்கணும். செயல்கள் பரிசுத்தம் இருக்கணும். உண்மை இருக்கணும். நாவில் உண்மை இருக்கணும். கர்த்தர் எல்லாவற்றையும் பார்க்க ஜெயங்கொள்ளுகிறவனா மாறணும். மிகவும் ஜாக்கிரதையா. கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாதவர்களா இருக்கு பிரியமானவர்களே. ஆனால் இங்க சவுல் பாருங்க, உடனே ஜனத்தின் மேல் பழியை போடுகிறார். அவங்க தான், அவங்க சொன்னதுனால நான் அவங்க சொன்னதை நான் செய்தேன் என்று ஜனத்தின் மேல் பழியை போடுகிறார். அதற்கு தான் இந்த வசனம் பிரியமானவர்களே. அதற்கு சாமுவேல், கர்த்தருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படிகிறதைப் பார்க்கிலும் சர்வாங்க தகனங்களும் பலிகளும் கர்த்தருக்கு பிரியமா இருக்குமோ? பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதலும் ஆட்டுக்கடாக்களின் நிணத்தை பார்க்கிலும் செவி கொடுத்தலும் உத்தமம். இரண்டங்கம் பண்ணுதல் பில்லி சூனிய பாவத்திற்கும் முரட்டாட்டம் பண்ணுதல் அவபக்திக்கும் விக்கிரக ஆராதனைக்கும் சரியாயிருக்கிறது. நீர் கர்த்தருடைய வார்த்தையை புறக்கணித்தபடியினாலே அவர் உம்மை அவர் உம்மை ராஜாவா இராதபடிக்கு புறக்கணித்து தள்ளினார் என்றார். இங்க பாருங்க, மூன்றாவதாக புறக்கணித்தார். நம்ம வாழ்க்கையில பாவத்தை, துணிகரமான பாவத்தை செய்து கொண்டே இருந்தால் கர்த்தர் நம்மை புறக்கணித்து விடுவார். பிரியமானவர்களே, தேவன் நாம் அநேகர் கர்த்தர் தெரிஞ்சு கர்த்தர் தெரிஞ்சு கொண்டு சிலர் தான். அந்த சிலர்ல போக நாம் கர்த்தருக்கு பிரியமான வாழ்க்கை வாழ வேண்டும். அவருக்கு அவருடைய பார்வைக்கு உகந்த வாழ்க்கை வாழ வேண்டும். அவர் விருப்பமான சித்தத்தின்படி வாழ வேண்டும். பிரியமானவர்களே, மிக மிகவும் ஜாக்கிரதையாக இருக்கணும். மனஸ்தாபப்படுகிறார். அவருடைய பார்வைக்கு பொல்லாதா இருக்கிறது, புறக்கணித்து விடுகிறார். இதுதான் கடைசியாக சாமுவேலும் சவுலும் சந்திக்கிற இடம் பிரியமானவர்களே. கீழ்ப்படிதலும் செவி கொடுத்தலும் மிக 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 முக்கியம் பிரியமானவர்களே. ஒன்று யோவான் ஐந்தாம் அதிகாரம் நான்காம் வசனம். தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும். நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம் பிரியமானவர்களே. ஆமென். தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும். நிச்சயமாகவே உலகத்தை ஜெயிப்போம்.
பாவம் நம்மளை அழித்துவிடும். பாவம் தேவனை விட்டு நம்ம விலகிவிடும். கீழ்ப்படியாமை, செவி கொடு செவி கொடுக்காமல் இருப்பது அவரை விட்டு நம்மளை புறக்கணித்து விடும். நம்ம அவரை விட்டு விலகி போகிற சூழ்நிலை வந்துடும். பிரியமானவர்களே, அவர் பார்வைக்கு பொல்லாப்பன செய்ய செய்யாமல் ஜாக்கிரதையா இருக்கணும். யாக்கோபு ஒன்றாம் அதிகாரம் பன்னெண்டு பதிமூணு பதினாலு வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது. தன் பிழைகளை உணர்வன் யார்? மறைவான குற்றங்களுக்கு என்னை நீங்களாக்கும், துணிகரமான பாவங்களுக்கும் அடியானை விலகிக்காரும், அவர்கள் என்னை ஆண்டு கொள்ள ஒட்டாதிரும். அப்ப நான் உத்தமனாகி பெரும் பாதகத்துக்கு நீங்களா இருப்பேன். என் கன்மலையும் என் மீட்பருமாய கர்த்தாவே, என் வாயின் வார்த்தைகளும் என் இருதயத்தின் தியானமும் உன் சமூகத்தில் பிரீதியா இருப்பதாக. ஆமென். பிரியமானவர்களே, கீழ்ப்படிதலும் செவி கொடுத்தலும் மிக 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 நம்ம கர்த்தருடைய நம்ம கிறிஸ்தவ வாழ்க்கையில் மிக மிக முக்கியம். ஆவிக்குரிய வாழ்க்கையில் மிக மிக முக்கியம். கர்த்தர் மிகவும் பிரியப்படுகிற காரியம் கீழ்ப்படிதலும் செவி கொடுத்தலும் என்று ஒப்புக் கொடுங்க. நம்மை நாமே நிதானித்தறிந்தால் நாம் நியாயம் தீர்க்கப்படும். ஒன்று கொரிந்தியர் பதினொன்று முப்பத்தொன்னு சொன்னது போல நம்ம ஒவ்வொரு மாதமும் திருவிருந்து எடுப்பதும் இதை நம்ம சொல்லிதான் எடுக்கிறோம். நம்மை நாமே சோதித்தறிந்தால் நாம் நியாயம் தீர்க்கப்படும். ஒவ்வொரு நாளும் நம் தேவ சமத்தில் அமர்ந்திருந்து எங்கெங்க நம் கீழ்ப்படியிலையோ எங்கெங்க நம்ம செவி கொடுக்கலையோ நம்மை நாமே நிதானித்து அறியணும். எப்போது நம்மை நாமே நிதானித்து அறிகிறோமோ கர்த்தர் சமூகத்தில் இருக்கும்போதுதான் அதை நம்ம நிதானித்து அறிய முடியும். பாவத்திலிருந்து அப்பதான் வெளியே வரவே முடியும். நாம் அவர் சமூகத்தில் போகாம பரிசுத்த வேதாகமத்தை வாசிக்காம பாவத்திலிருந்து வெளியே வருவது மிக மிக கடினம். பிரியமான அவர் சமூகத்தில் ஒப்பு கொடுத்தணும், அவர் பாதத்தில் ஒப்பு கொடுத்தணும். அவர் நேர்த்தியாக எல்லாத்தையும் செய்கிற தேவன் அவர். சங்கீதம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம் சொல்லுகிறது, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காண்பிப்பேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். ஆமென். பிரியமானவர்களே, கீழ்ப்படிதலும் செவி கொடுத்தலும் மிக மிக ஜாக்கிரதையா இருக்கணும். நம்ம பிரியமானவர்களே, ஒப்பு கொடுங்க, கர்த்தர் சமூகத்தில் ஒப்பு கொடுங்க எல்லாவற்றையும். தேவன் உங்களையும் உங்க குடும்பத்தையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். சர்வ வல்லவர் தேவனே, என்னோடு சேர்ந்து ஜெபிக்கும் இந்த அன்பான சகோதர சகோதரி ஆண்டவர் உம்முடைய பொற்பாதத்தில் சமர்ப்பிக்கிறேன் ஆண்டவரே. கீழ்ப்படிதலும் செவி கொடுத்தலும் ஆண்டவரே மிக மிக முக்கியமான ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஆண்டவரே இவர்கள் அனைவருக்கும் ஆண்டவரே இந்த நாள் வார்த்தை கடந்து சென்ற கிருபைக்காக நன்றி ஆண்டவரே. யார் யார் ஆண்டவரை கீழ்ப்படியாமல் ஆண்டவரை செவி கொடுக்காமல் வாழ்ந்து கொண்டிருக்கார்களோ அவர் அநேகரும் நேரத்தில் தொடுவீராக ராஜா. திரும்பும் ஆண்டவரே அவர்களை ஆண்டவரே கொண்டு வருவீராக, உம் சமூகத்தில் கொண்டு வருவீராக ராஜா. இந்த பிள்ளைகள் ஒவ்வொரு ஆசீர்வதியும் ஆண்டவரே.
இந்த குடும்பங்களுக்கு எதிராக ஆண்டவரை உருவாக்கும் எல்லா சாத்தானுடைய சூழ்ச்சிகள், தந்திரங்கள், செயல்கள், வன்கண்கள், பொறாமைகள், எரிச்சல் ஆவிகள், இவர்கள் ஜபங்களை ஜபங்களை தடுத்துக் கொண்டிருக்கும் வான மண்டலம் இருக்கும் பொல்லாத சேனைகள் ஆண்டவரே, அனைத்தையும் நாங்கள் ஒருமித்து ஆண்டவரை கட்டிலும் கடிந்து கொள்கிறோம் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினால் ஆண்டவரே நீர் இவர்களை பாதுகாத்துக் கொள்வீராக ராஜா. யோபுக்கு அடைத்த அதே வேலி இந்த குடும்பங்கள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினால் அடைப்பீராக ராஜா. ஒவ்வொருவரும் பாதுகாத்துக் கொள்ளுங்க, நீரே ஆசீர்வதிப்பீராக ராஜா. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அன்பான சகோதர சகோதரி, கீழ்ப்படிதலும் செவி கொடுத்தலும் மிக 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 முக்கியம். ரெண்டு யோவான் ஒன்று ஒன்பதை எப்போதும் இருதயத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. கலங்காதிருப்போமாக. ஆமென்.